வணக்கம், உங்களை வரவேற்கிறேன். யு.ஜி. கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகள். சில சமயம் நம்மள ஒரு உலுக்கு உலுக்கிடும் இல்லையா? இன்னைக்கு அவரோட ஒரு உரையின் ஒரு பகுதியை எடுத்து அதுல இருக்கிற சில ஆழமான கொஞ்சம் சவாலான கருத்துக்களை உங்களுக்காக அலச போறோம்.
ஆமா, யூஜியை புரிஞ்சிக்கிறது ஒரு தனி அனுபவம்.
முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த அமைதியின்மை, ரெஸ்ட்லெஸ்னஸ்னு சொல்றோமே அது, அப்புறம் அதை நாம எப்படி பாக்குறோம், நம்ம எண்ணங்களோட தன்மை, அப்புறம் இந்த நான் அப்படின்னு நாம நினைக்கிற விஷயம் உண்மையிலே என்ன, இது மாதிரி விஷயங்களை யூஜி எப்படி பாக்குறாருன்னு பார்க்கலாம்.
சரி.
இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, இந்த கருத்துக்கள் ஒருவேளை முதல்ல கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமா இல்ல விசித்திரமா கூட தோணலாம். ஆனா அதை உடைச்சு பார்த்து உங்க அனுபவத்தோட இது எப்படி பொருத்தி பார்க்கலாம்னு பாக்குறது தான்.
ஆமா, யூஜியோட பல கருத்துக்கள் அப்படிதான், முதல்ல அதிர்ச்சியா இருக்கும்.
சரி, உள்ள போவோம். யூஜி ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய விஷயத்தோட தான். அவரோட முதல் அதிரடி இதுதான். உங்க வாழ்க்கையில நீங்க உணர்ற அந்த ஒரு அமைதியின்மை, அந்த ஒரு படபடப்பு இருக்குல்ல, அது ஒரு பிரச்சனையே இல்லையாம்.
ஆஹா, அப்ப எது பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னா, அதிலிருந்து எப்படியாவது விடுபடணும்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனைங்கிறாரு. அவரு அந்த அமைதியின்மைய ஏதோ சரி செய்ய வேண்டிய ஒரு மிஷின் கோளாறு மாதிரி பார்க்கல. அதுக்கு பதிலா அத உயிருள்ள ஒன்று அப்படின்னு சொல்றாரு. அதாவது அது ஒரு சக்தி, ஒரு இயக்கம், ஒரு எனர்ஜி மாதிரி.
உயிருள்ள ஒன்றா? அது எப்படி?
அத நாம எப்படி அணுகுறோங்கிறது தான் எல்லாத்தையும் மாத்துதுன்னு சொல்றாரு. இது கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல?
ஆமா, ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. ஏன்னா நம்ம இயல்பா என்ன நினைப்போம், ஒரு கஷ்டம் வந்தா அதை உடனே சரி பண்ணணும், மாத்தணும் தான் நினைப்போம்.
கரெக்ட்.
இங்க தான் அந்த ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ்ங்கிற கான்செப்ட் வருது. ஆனா யூஜி அதையும் கேள்வி கேட்கிறாரு.
அதையுமா? எப்படி?
நாம சரி, இந்த அமைதியின்மையை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே அதுவும் அந்த அமைதிக்கு எதிரான ஒரு செயல் மாதிரி ஆயிடுதுங்கிறாரு மறைமுகமா.
ஓ, ஏன்னா அதுக்கு பின்னாடியும் இது இப்படி இருக்கக்கூடாது, ஆனா நான் இதை சகிச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒளிஞ்சிருக்கு.
அமைதியின்மைங்கிறது சும்மா இருக்கு, அது ஒரு நிகழ்வு, வந்துட்டு போற ஒண்ணு. அப்படி பார்க்காம அதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ண, இல்ல அதோட சமாதானமா போக, இல்ல அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்.
ஆமா ஆமா.
யூஜியோட ஒரு ஃபேமஸ் லைன் இருக்கு, அதை அமைதியின்மையை தொட்டா நீ சுடப்படுவ.
தொட்டா சுடப்படுவாய். இது என்ன அர்த்தத்துல சொல்றாரு? கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்க அந்த அமைதியின்மையை போய் நோண்ட ஆரம்பிக்கும் போது, அதை பத்தி யோசிக்கும் போது, அதை எப்படி கையாளுறதுன்னு டெக்னிக் தேடும்போது, நீங்க உண்மையில அதுக்கு இன்னும் அதிக சக்தி கொடுக்குறீங்க, இன்னும் அதிக ஆயுள கொடுக்குறீங்க.
ஓஹோ.
அது ஒருவேளை தானாவே கொஞ்ச நேரத்துல போயிருக்க வேண்டிய ஒரு உணர்ச்சியா இருக்கலாம். ஆனா உங்க கவனம், உங்க அனாலிசிஸ், உங்க சரி பண்ற முயற்சி, இதெல்லாம் சேர்ந்து அது ஒரு பெரிய பிரச்சனையா ரொம்ப நேரம் நிக்கிற ஒண்ணா மாத்திடுது.
அப்ப நம்ம தலையீடு தான் அதை பெருசுபடுத்துதா?
கிட்டத்தட்ட அப்படிதான். அது ஒரு எரிமலை மாரி வச்சுக்கோங்களேன். நீங்க அதை போய் தொந்தரவு பண்ணாத வரைக்கும் அது அமைதியா இருக்கலாம். ஆனா நீங்க அதை குத்தி கிளர்னா அது வெடிக்கும். நம்ம இன்டர்ஃபரன்ஸ் தான் அதுக்கு உயிர் கொடுக்குது.
இது அவர் சொல்ற அந்த குழந்தை நெருப்பு தொடுற உதாரணம் மாதிரி இருக்குல்ல?
ஆமா, கரெக்ட்.
குழந்தை தெரியாம நெருப்பு தொடுது, சுள்ளுன்னு பட்டன்னு சட்டுன்னு கையெடுத்துடுது. அவ்வளவுதான், விஷயம் முடிஞ்சது.
முடிஞ்சது, அதோட சரி.
அதுக்கப்புறம் குழந்தை அத பத்தி ரிசர்ச் பேப்பர்ல எழுதாது. ஆனா பெரியவங்களான நாம ஒரு சின்ன சங்கடம் வந்தா கூட அதை எடுத்து வச்சுக்கிட்டு, ஏன் இப்படி உணர்றேன், இது எதனால வந்துச்சு, இதை எப்படி தடுக்கிறது, இது மறுபடியும் வராம இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு எண்ணங்களாலேயே அந்த அனுபவத்தை நீட்டிச்சுக்கிட்டே போறோம்.
உண்மைதான். செயல் முடிஞ்சாலும் என்ன நிக்கிறது இல்ல.
ஆஹா, யூஜியோட முதல் சவால் இதுதான். உங்க அமைதியின்மைய ஒரு எதிரி மாதிரி பாக்குறத நிறுத்துங்க. அதை சரி செய்ய நினைக்கிற முயற்சியே அதை நீட்டிக்க வைக்குது. இதுவே ஒரு பெரிய திறப்பு மாதிரி இருக்கு.
ஆமா, இது அடிப்படையான ஒரு பார்வை மாற்றம்.
சரி, இப்போ அமைதியின்மைய சரி செய்ய முயற்சி பண்றதுதான் பிரச்சனைனா, அந்த முயற்சியிலிருந்து வர்ற நம்ம செயல்கள் பத்தி யூஜி என்ன சொல்றாரு?
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் சிக்கலாகுது.
சொல்லுங்க. அவர் சொல்றாரு, அமைதியின்மையிலிருந்து விடுபடணுங்கிற எண்ணத்துல நீங்க செய்யற எல்லா செயல்களுமே, அது என்ன செயலாக இருந்தாலும் சரி, அது அடிப்படையில பயனற்றதுங்கிறாரு.
எல்லா செயல்களுமா?
ஆமா, அவை எல்லாமே நான் அமைதியா இல்லாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா அடிப்படையில எதையோ மாத்த நினைக்கிற வீண் முயற்சி தான் இது. இது நம்ம செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் முயற்சிகள், தியான பயிற்சிகள், ஏன் பல சமயம் நம்ம ஆன்மீக தேடல்களையே கேள்விக்குள்ளாக்குது.
நிச்சயமா கேள்விக்குள்ளாக்குது. ஏன்னா யூஜி இன்னும் ஒருபடி மேல போய் என்ன சொல்றாருன்னா, இந்த அமைதியின்மை, அப்புறம் அதை மாத்தணும்னு நினைக்கிற எண்ணம், இந்த பின்னணி இரைச்சல் இல்லாம ஒரு தூய சுய நினைவோட தானா நடக்கிற செயல் அப்படிங்கிறது மனுஷங்களுக்கு சாத்தியமே இல்லைன்னு வாதிடுறாரு.
சாத்தியமே இல்லையா? அப்போ நாம செய்யறதெல்லாம்?
நாம செய்யற எல்லாமே, நாம நல்லதுன்னு நினைக்கிற செயல்கள் உட்பட, இந்த அடிப்படை அமைதியின்மையிலிருந்து தப்பிக்கவோ இல்ல அதை சமாளிக்கவோ செய்யற எதிர்வினைகள் தான் அப்படின்னு சொல்றாரு. இது ஏத்துக்கவே கொஞ்சம் கஷ்டமான ஒரு கருத்து தான்.
அப்போ அமைதியின்மையையோ இல்ல கோபத்தையோ புரிஞ்சுக்கிட்டு அதை கடக்க முயற்சி பண்றதுல என்ன தப்பு? நிறைய சைக்காலஜி, ஸ்பிரிச்சுவல் வழிகள் இதத்தானே சொல்லுது.
யூஜியோட பார்வையில இந்த புரிஞ்சுக்கிறதுங்கிறதே ஒரு பொறி மாதிரி. நாம புரிஞ்சுக்கிட்டேன்னு அப்படின்னு நினைக்கும்போது என்ன நடக்குது?
என்ன நடக்குது?
நாம அந்த உணர்வை பத்தி இன்னும் சில கருத்துக்களை, தகவல்களை, மத்தவங்க சொன்னதை, அதாவது புத்தகங்கள், குருக்கள், நிபுணர்கள் சொன்னதை நம்ம மனசுக்குள்ள சேர்த்துக்கிறோம். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணு, அமைதியோட வாழ கத்துக்கோ, பொறுமையாரு, இந்த மாதிரி அறிவுரைகள்.
ஆமா, நிறைய கேட்டிருக்கோம்.
ஆனா இதெல்லாம் வெறும் கருத்துக்கள் தானே. இதெல்லாம் அந்த நேரத்துல நீங்க அனுபவிக்கிற அந்த உயிருள்ள சக்தி வாய்ந்த உணர்வு, அந்த கோபம், அந்த அமைதியின்மை, இதை நேரடியா சந்திக்க உதவல. அதுக்கு பதிலா அதை பத்தின கருத்துக்களோட அடுக்க இன்னும் அதிகமாக்குது.
ஓ, ஒரு லேயர் மாதிரி.
ஆமா. இது எப்படின்னா, நீச்சல் பத்தி நிறைய புக்ஸ் படிச்சுட்டு தண்ணியில குதிச்சதும் நீந்திடலாம்னு நினைக்கிற மாதிரி. அந்த புத்தக அறிவு நீங்க தண்ணியில மூழ்கும் போது உதவாது. யூஜி சொல்றாரு, இந்த உணர்வுகள், கோபம், அமைதியின்மை, பயம், இதெல்லாம் நம்ம அருவமா அப்ஸ்ட்ராக்டா யோசிக்கும் போதோ இல்ல பேசும்போது வெறும் வார்த்தைகளா தான் இருக்கு. அப்போ அது பிரச்சனையே இல்ல.
ஆமா, பேசுறது சுலபம்.
ஆனா எப்போ அது உண்மையா நடக்குதோ அப்போ அது உயிருள்ள சக்தியா, மறுக்க முடியாத அனுபவமா இருக்கு. அந்த நேரத்துல நீங்க சேர்த்து வச்ச புரிதல்கள் எல்லாமே யூஸ் இல்லாம போயிடும்.
ஆஹா, நடக்காத உன்னை பத்தி பேசுறதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்றாரா? இது கொஞ்சம் நடைமுறைக்கு சரிவராத மாதிரி இருக்கேன். நம்ம பிளான் பண்ண வேண்டாமா? யோசிக்க வேண்டாமா?
இல்ல இல்ல இல்ல, அவர் பிளான் பண்றதையோ டெய்லி லைஃபுக்கு யோசிக்கிறதையோ எதிர்க்கல. ஆனா இந்த அடிப்படை உணர்வுகள் விஷயத்துல அது இல்லாதப்போ அதை பத்தி யோசிக்கிறதோ, டிஸ்கஸ் பண்றதோ, புரிஞ்சுக்க முயற்சி பண்றதோ வேஸ்ட்டுங்கிறாரு.
சரி.
அதனால தான் அவர் அந்த நேரடி சவாலை கேக்குறாரு. அமைதியின்மை இப்போ இந்த செகண்ட்ல எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா, இப்ப இல்லையே.
நீங்க இப்போ அமைதியா ஃபீல் பண்ணா இல்லாத ஒரு அமைதியின்மையை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? அது ஒண்ணு ஞாபகமா இருக்கும், இல்லனா எதிர்காலத்தை பத்தின பயமா இருக்கும். நிகழ்கால உண்மையா இருக்காது. நாம எதிர்காலத்துல வந்துருவோங்கிற பயத்துல இப்போ இல்லாத ஒன்ன பத்தி கவலைப்பட்டு அதுக்கு தீர்வு தேடி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்றோம்னு அவர் சொல்றாரு.
இது நம்மள யூஜியோட அடுத்த இன்னும் வியப்பான ஒரு பார்வைக்கு கூட்டிட்டு போகுது. இது நிஜமாவே நிறைய பேரை ஷாக் ஆகுற ஒரு விஷயம்.
என்னது அது?
கோபம், பொறாமை, பயம், அமைதியின்மை, இதையெல்லாம் நாம பொதுவா நெகட்டிவ் எமோஷன்ஸ், தவிர்க்க வேண்டியதுன்னு பாக்குறோம். ஆனா யூஜி சொல்றாரு, இதெல்லாம் வெறும் நெகட்டிவ் விஷயங்கள் இல்ல, இதெல்லாம் சக்தி, எனர்ஜி.
எனர்ஜியா?
ஆமா, பெரிய எனர்ஜி ரிலீஸ். நீங்க உயிருள்ள ஒரு ஜீவன்னு காட்டுறதுக்கும் சூழ்நிலைகளுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்றதுக்குமான அடையாளங்கள் இதெல்லாம்ங்கிறாரு.
சரியா சொன்னீங்க. அது ஒரு பயாலாஜிக்கல் ஃபங்க்ஷன், அவ்வளோதான். ஆனா நம்ம சமூகம், நம்ம கலாச்சாரம், மதம் இதெல்லாம் இந்த உணர்ச்சிகள்ல சிலதை நல்லதுன்னும் சிலதை கெட்டதுன்னும் லேபிள் பண்ணிருச்சு.
ஆமா, கோவப்படாத, பொறாமப்படாத, பயப்படாதன்னு சொல்லியே வளர்க்கப்பட்டிருக்கோம்.
அதேதான். இந்த லேபிள்ஸ் காரணமா அந்த கெட்ட உணர்ச்சிகள் வரும்போது நாம அதை அடக்கவோ மாத்தவோ இல்லைன்னா கில்ட்டியா ஃபீல் பண்ணவோ செய்றோம். யூஜி சொல்றாரு, இந்த அடக்கிற இல்ல மாத்திர முயற்சி தான் உண்மையான அழிவை உண்டாக்குது, அந்த உணர்ச்சிகளே இல்ல.
அவர் சொல்ற மாதிரி அழிவை உண்டாக்குவது கோபம் அல்ல, ஆனால் கோபத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள நீங்கள் எதையாவது செய்ய விரும்புவதுதான். இது எப்படி பொருந்தும்? கோபம் வந்தா அதை வெளிக்காட்டுறது சரியா? அது மத்தவங்கள பாதிக்காதா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. யூஜி வன்முறையை சப்போர்ட் பண்றாருன்னு அர்த்தம் இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, கோபங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த இயற்கையான எதிர்வினை. அது உடம்புல ஒரு கெமிக்கல் சேஞ்ச், ஒரு எனர்ஜி எழுச்சி, அது தானா வந்துட்டு போகும்.
ஆனா நீங்க நான் கோவப்படக்கூடாதுங்கிற ஐடியாவோட சண்டை போடும்போது, இல்ல அந்த கோவத்தை அடக்க முயற்சிக்கும் போது, உங்களுக்குள்ள ஒரு பெரிய இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட், ஒரு உள் போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் தான் உங்களுக்கும் ஒருவேளை உங்க செயல்கள் மூலமா மத்தவங்களுக்கும் அதிக தீங்கு விளைவிக்குது.
ஓ, அந்த போராட்டம் தான் பிரச்சனையா?
ஆமா. அவர் கொடுக்கிற பொறாமை உதாரணத்தை பார்க்கலாம். உங்க பார்ட்னரோட வேற யாராவது க்ளோஸா பழகுனா உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங், பொறாமைன்னு நாம பேர் வச்சிருக்கிறோம். யூஜி பார்வையில இது ஒரு நேச்சுரல் பயாலாஜிக்கல் ரெஸ்பான்ஸ். ஒரு மிருகம் அதோட எல்லையை பாதுகாக்கிற மாதிரி.
சரி.
ஆனா சமூகம் என்ன சொல்லிடுச்சு? பொறாமப்படுறது தப்பு, அது ரொம்ப கேவலமானது அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால அந்த உணர்வு வந்ததும் நீங்க அதை அடக்க பாக்குறீங்க, உங்களையே திட்டிக்கிறீங்க, கில்ட்டியா ஃபீல் பண்றீங்க. இது தேவையே இல்லாத ஒரு உள் குழப்பத்தையும் வேதனையும் உருவாக்குது. அந்த ஒரிஜினல் ஃபீலிங்கை விட இந்த உள் போராட்டம் ரொம்ப மோசமானதுங்கிறாரு.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. அப்போ எது முக்கியம்? சமூகம் சொல்ற ஒழுக்க விதிகளா, இல்ல நம்மளோட உண்மையான அந்த உயிருள்ள எதிர்வினைகளா? எங்க அந்த கோடு இருக்கு?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. யூஜி அதுக்கு நேரடி பதில் சொல்ல மாட்டாரு.
சரி, இந்த உணர்ச்சிகள், எண்ணங்கள் எல்லாம் வருது. இதை யார் அனுபவிக்கிறா? அந்த நான் யாரு? தியான முறைகள்ல எண்ணங்களை கவனி, உன் மனசோட சாட்சியாயிருன்னு எல்லாம் சொல்றாங்களே. யூஜி இத பத்தியும் ஒரு அதிர்ச்சியான கருத்தை சொல்றாரு. அந்த கவனிப்பவர், அப்சர்வர், இல்ல பார்வையாளர், விட்னஸ்ங்கிறதே ஒரு மாயைங்கிறாரு. எப்படி இது?
ஆமா, இது அவரோட பிலாசபில ரொம்ப முக்கியமான இடம். அவர் சொல்றாரு, நீங்க எண்ணத்திலேருந்து தனியா பிரிஞ்சு நின்னு அதை கவனிக்க முடியாது. அந்த கவனிப்பவர்னு நீங்க நினைக்கிறதே இன்னொரு எண்ணம் தான்.
கவனிப்பவரே எண்ணம் தானா?
ஆமா, எண்ணம் தோணுது, அத நான் கவனிக்கிறேன்னு நீங்க சொல்லும்போது நான்கிற ஒரு கான்செப்டும் கவனிக்கிறதுங்கிற இன்னொரு கான்செப்டும் அந்த ஒரிஜினல் எண்ணத்தோட சேர்ந்துடுது. நீங்க கவனிக்கிறது அந்த முதல் எண்ணத்தை இல்ல, அதுக்கு பதிலா அந்த எண்ணத்தை பத்தின உங்க எண்ணத்தை, உங்க விளக்கத்தை, உங்க ஜட்ஜ்மெண்ட்டை தான். உண்மையான நேரடியான அனுபவம் அங்க இல்லைன்னு சொல்றாரு.
அப்போ மனச அடக்கு, எண்ணங்களை கட்டுப்படுத்துறது, இந்த மாதிரி மெடிடேஷன் டெக்னிக்ஸ், அதையெல்லாம் அவர் எப்படி பாக்குறாரு?
அதையெல்லாம் விளையாட்டுகள், கேம்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுங்க கவனிப்பவர்னு ஒரு தனி ஆள் இருக்கிற மாதிரியும் அந்த ஆளால எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணவோ மாத்தவோ முடியுங்கிற ஒரு மாயைய இன்னும் பலப்படுத்துதுங்கிறாரு. இத அவர் சொல்ற இன்னொரு கருத்தோட சேர்த்து பார்க்கணும். நமக்கு சொந்தமா தனித்துவமான எண்ணங்கள்னு எதுவுமே இல்லையா.
என்னது? நம்ம எண்ணங்கள் நமக்கு இல்லையா?
நம்ம எண்ணங்கள், நம்பிக்கைகள், கருத்துக்கள் எல்லாமே நாம வாழ்ற சமூகம், கலாச்சாரம், படிப்பு, மதம் இதிலிருந்து கடன் வாங்கினது தான். அது பொதுவான சொத்து அப்படிங்கிறாரு.
பொதுவான சொத்தா? இது எப்படி?
ஆமா, வெறும் கலாச்சாரத்தோட நினைவுகளோட ஒரு தொகுப்பு.
அப்போ நம்ம போராட்டம் எல்லாம்?
நம்மளோட பெரும்பாலான போராட்டமே இந்த சமூகம் இல்ல மதம் சொல்ற கருத்துக்களுக்கும் நம்மளோட இயற்கையான பயாலஜிக்கல் ரியாக்ஷன்ஸ்க்கும் நடுவில் நடக்கிற சண்டை தான்.
இந்த கட்டமைப்புகளுக்குள்ள நம்மள பொருத்திக்க முயற்சி பண்றதான் துக்கத்துக்கு காரணங்கிறாரு.
ஆஹா.
இது சுய விழிப்புணர்வு, தனித்துவம், மன உறுதி, இந்த மாதிரி பல வருஷமா நாம பெருமையா பேசிட்டு இருந்த ஐடியாஸோட அஸ்திவாரத்தை ஆட்டி பாக்குது. நான் நம்ம உறுதியா நம்புறது வெறும் கான்செப்ட்ஸோட ஒரு கலெக்ஷன், ஒரு கற்பனைங்கிறார் யூஜி.
இவ்ளோ தூரம் கேள்வி கேட்ட பிறகு, இத்தனை விஷயங்களை உடைச்ச பிறகு, யூஜி கடைசியா எங்க வந்து நிக்கிறாரு? அவரு கண்டுபிடிச்ச இறுதி உண்மைன்னு எதை சொல்றாரு? இதுதான் கிளைமாக்ஸ் மாதிரி. புரிந்து கொள்ள எதுவும் இல்லை.
There is nothing to understand.
ஆமா, இது கேக்கும்போதே ஒரு மாதிரி என்னடா இதுன்னு தோணுது இல்லையா? எல்லாம் வேஸ்டா?
ஆமா, முதல்ல அப்படிதான் தோணும், விரக்தியா கூட இருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, நாம யூஸ் பண்ற ஒரே டூல், அதாவது நம்ம எண்ணம், நம்ம பகுத்தறிவு, நம்ம புரிதல், இது இந்த அடிப்படை உயிருள்ள பிரச்சனைகளை, அந்த அமைதியின்மை, கோபம், பயம், நான் யாருங்கிற கேள்வி, இதையெல்லாம் புரிஞ்சுக்கவோ தீக்கவோ லாயக்கற்றது. அதுக்கு பவர் இல்ல.
நம்ம யோசனையால இதை புரிஞ்சுக்க முடியாதா?
ஏன்னா இந்த பிரச்சனைகள் எண்ணத்தோட தளத்துக்கு அப்பாற்பட்டது. அதுங்க உயிருள்ள சக்திகள். நீங்க நெருப்ப பத்தி படிச்சு புரிஞ்சுக்கிறதால அதோட சூடு குறைஞ்சிடுமா? இல்லல்ல. அது மாதிரி தான் இதுவும். இந்த பிரச்சனைகளை புரிஞ்சுக்க முயற்சி பண்றதே பிரச்சனையின் ஒரு பகுதிங்கிறார்.
புரிஞ்சுக்கிறதே பிரச்சனையா?
ஆமா, ஏன்னா அந்த முயற்சி திரும்பவும் அந்த எண்ணத்தோட சுழற்சியை தான் தொடர வைக்குது. புரிஞ்சுக்கிட்டா எல்லாம் சரியாயிடும்னு நாம நம்புறதே ஒரு பெரிய ட்ராப்.
அப்போ இது என்ன, எல்லாமே வீண், எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கே. இது ஒரு மாதிரி நிகிலிசம் மாதிரி இல்லையா?
இல்ல, அது இல்ல ஒரு கருத்து. இங்க தான் அந்த சின்ன வேறுபாட்டை பார்க்கணும். யூஜி எண்ணம் சுத்தமா யூஸ் இல்லைன்னு சொல்லல. உலக விஷயங்களை ஹேண்டில் பண்றதுக்கு, ஒரு கணக்கு போட, ஒரு வீடு கட்ட, ஒரு மொழி கத்துக்க, டெய்லி வேலைகளை செய்ய, இதுக்கெல்லாம் எண்ணம் ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல்லான டூல் தான். அதான் ஒரு முறுக்கல.
சரி.
ஆனா இந்த அடிப்படை எக்ஸிஸ்டென்ஷியல் கேள்விகளுக்கு நம்மளோட உள்நிலைகளை புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுக்கு எண்ணம் சரியான கருவி இல்லைங்கிறார். இது ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ஆணி அடிக்க முயற்சி பண்ற மாதிரி.
புரியுது.
அது மட்டும் இல்ல, அவர் பரிந்துரைக்கிற மாதிரி தோன்ற அந்த எதிர்மறை அணுகுமுறை, நெகட்டிவ் அப்ரோச், அதாவது எதையும் செய்யாம எதுக்கும் ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது, அது கூட அதோட நோக்கம் அமைதியா அடையறதா இல்ல அமைதியின்மையிலிருந்து விடுதலை அடையறதா இருந்தா அதுவும் ஒரு நேர்மறை அணுகுமுறையே தாங்கிறார்.
எப்படி?
ஏன்னா அதுக்கு பின்னாடியும் ஒரு கோல் இருக்கு, எதையோ சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. ஆக முக்கியமான பாயிண்ட் இதுதான். நீங்க அமைதியின்மை, கோபம் மாதிரி உயிருள்ள விஷயங்களை பத்தி யோசிக்கிறதாலேயோ பேசுறதாலேயோ புரிஞ்சுக்கிறதாலேயோ அது உண்மையில மாத்துறதில்ல. நீங்க வெறுமனே கருத்துக்களை தான் கையாளுறீங்க, அந்த உயிருள்ள சக்தியே இல்ல.
அப்போ யூஜியோட மொத்த மெசேஜ, அவரோட சவால இப்படி சுருக்கமா சொல்லலாமா?
உங்க அடிப்படை நிலைகளான அமைதியின்மை, கோபம், பொறாமை இதையெல்லாம் எண்ணத்தை வச்சு புரிஞ்சிக்கவோ, கண்ட்ரோல் பண்ணவோ, மாத்தவோ முயற்சி பண்றத நிறுத்துங்க.
கரெக்ட்.
அதுங்க தீக்க வேண்டிய கணக்கு புதிரோ இல்ல சரி செய்ய வேண்டிய தப்புகளோ இல்ல. அதுங்க உயிருள்ள தவிர்க்க முடியாத சக்திகள். அது நடக்கும்போது நடக்குது, அவ்வளவுதான். அதோட சண்டை போடுறத நிறுத்துங்க.
சரி, அப்ப என்னதான் பண்றது? யூஜி எந்த பதிலையும் தரல.
ஏன்னா எந்த பதிலா இருந்தாலும் அது திரும்பவும் எண்ணத்தோட தளத்துல, கருத்துகளோட உலகத்துல தான் இருக்கும். அது உண்மையான விடுதலையா இருக்காது.
ஆமா, பதில்கள் இல்லைங்கிறது தான் ஒரு பதிலா.
மிகச்சரியா தொகுத்தீங்க. ஒரு வகையில அப்படிதான். உங்களுக்காக இந்த உரையாடலோட கடைசியில ஒரு சிந்தனைய தூண்டுற கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க. யூஜி சொல்றாரு, நம்ம கருத்துக்கள், நம்பிக்கைகள், சரின்னு தப்புன்னு நாம வச்சிருக்கிற அளவுகோல், இந்த ஃபில்டர் இல்லாம நம்மால எதையுமே உண்மையா பார்க்க முடியாதுன்னு. வெளியே இருக்கிற ஒரு பூவை பார்த்தா கூட உடனே அழகு, ரோஜா, வாசனைன்னு கருத்துக்கள் வந்துடுது.
ஆமா, உண்மைதான்.
உள்ள தோன்ற உணர்வுகளை பார்த்தாலும் கோவம் தப்பு, அமைதி சரி, பொறாம கேவலம்னு லேபிள் குத்திடுறோம். நாம பார்க்கறது எல்லாமே நம்ம முன்முடிவுகளோட, நம்ம கலாச்சாரத்தோட ஒரு பிரதிபலிப்பு தான். அப்படியானா உங்களுடைய சொந்த உள்நிலைகளை, அந்த அமைதியின்மைய, அந்த கோவத்தை, அந்த பயத்தை, அது எழும்போது அதை உடனடியா அனலைஸ் பண்ணவோ, சரி செய்யவோ, புரிஞ்சுக்கவோ, பேர் கொடுக்கவோ முயற்சி பண்ணாம, அது இருக்கிறபடியே எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் விளக்கமும் இல்லாம நீங்க எப்பவாவது உண்மையா அனுபவிக்க முயற்சி பண்ணிருக்கீங்களா?
யோசிக்க வேண்டிய கேள்வி.
ஒருவேளை நாம அதை பார்க்க யூஸ் பண்ற அந்த மனக்கட்டமைப்பு தான், அந்த புரிஞ்சுக்கிற கண்ட்ரோல் பண்ற முயற்சி தான் உண்மையான பிரச்சனையா இருக்குமோ? அந்த முயற்சியை கைவிட்டா என்ன நடக்கும்? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய, ஒருவேளை அனுபவிச்சு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒண்ணு.